அனைவரும் இறந்து விட்டார்கள். துரியோதனன் இறந்து விட்டானா?
அம்மா அவன் செத்து போனாமா?
அப்படி என்றால் நான் அவனை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
ஐயா, யாரும் கோலம் ஒன்று நான் அவருக்கு
யாரம்மா
அறிவு இல்லை அவனுக்கு. இதோ நிற்கிறேன் பாரு, உட்கார சொல்லு இல்லை
யாரை பார்க்க வேண்டும் அப்படி என்று ஓடி வந்தாயோ?
அப்படி என்றால் நான் பார்த்துவிட்டு வருகிறேன். அண்ணா,
ஆட்சியத்தின் போய்
துரியோதனனாகப்பட்டவன் இருக்கவில்லை அண்ணா.
ஏமா எதை வச்சு சொல்ற?
ஒருவர் இறந்து விட்டாரே ஆனால் கால் கரங்கள் நீண்டு உடலாகப்பட்டது புரண்டு விடும் அண்ணா. ஆனால் துரியோதனாகப்பட்டவன் தன் கையை உசத்தி கையை மூடிக்கொண்டு இருக்கின்றான்.
வலது கை 5 விரலையும் முடக்கி இருக்கான்.
ஆமா,
அப்ப உயிரா இருக்கான்.
அதுக்கு காரணம் என்ன?
எம்மா எம்மா அவன் செத்தவன் செத்தவன் தான். ஆனா சங்கமாய்க்கு என்ன ஆசை வாங்க சொன்னான். எம்மா அவன் மனசுல 5 ஆசை என்ன தெரியுமா?
என்னது?
விதுரன் வில்லத்தாலும் பின்முடி காவாதாலும் முதுகடபலினாலும் முடிநில சம்பத்தாலும் கதிர்மகன் இருக்கை பாம்பை கடிவியை விடாதலாலும் இவளெங்கும் கூடாதாலே வந்து நன்முறை கண்டது.
நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான்.
நான் தூதுவனா போறேன்னு அந்த தூதுவனா சென்ற பொழுது அந்த விதுர மகாராஜ துரியோதன சந்தேகப்பட்டு பேசலாம்.
ஆமா, சரி,
அவர் என்ன பண்ணாரு? அவர் கையில இருந்து என்ன வந்து தெரியுமா?
ஆமா,
ஏய் ஏய், நான் ஒரு கொசு நிற்கிறேன் பாரு, அவனை கீழே நடுமைத்தில் போய் நீ நாடி உட்கார சொல்ல இல்லை போய் சொல்ல அப்படி.
யாருக்குமே கிட்டாத ஒரு பாக்கியம் அவர்கிட்ட இருந்தது. ஏம்மா, விஷ்ணு தனுசு வச்சிருந்தார் அந்த விதுரன். ஆமா, அந்த விஷ்ணு தனுசை வச்சிருந்தார் இந்த பாரத சண்டையில ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு இவன் எண்ணம்.
சரி,
அவன் தவறா பேசுற வண்டி அவர் அந்த வில்ல ஒடிச்சு போட்டாரு.
சரி,
வில்லு இருந்தா சண்டைக்கு போகலாம் அப்படின்னு ஒடிச்சு போட்டாரு. ஒருவேளை விதுரனாகப்பட்டவன் அந்த வில்லை ஒடிக்காது சண்டைக்கு வந்திருந்தா நமக்கு வெற்றி வந்திருக்குமே அப்படின்னு அவன் நினைப்பு.
வந்திருந்தால் சரி.
ஆனா ஒடிக்காத சண்டை வந்திருந்தாலும் அதுக்கு ஆயுதம் எனக்கு மெய்யுள்ளான் யாரை ஏறுவான்?
யாருண்ணா?
அம்மா, மெய்யுள்ளான்னா யார் தெரியுமா?
யாரம்மா?
பொய் சொல்லாதவனா இருக்க முடியாது. அந்த தர்மபூமர் இருக்கிறானே, அந்த ஒருவேளை விதுரன் கருணத்துல வில்ல பிடிச்சு வந்திருந்தா அந்த தர்மனாகப்பட்டவன் யானை மீது ஏறி சண்டை போட்டிருப்பான்.
ஆமா, சரி சரி சரி.
அந்த சண்டை வெற்றி அடைஞ்சிருப்பான்.
அதாவது அஸ்வத்தாமன் இருக்கின்றாரே, அஸ்வத்தாமன் சண்டைக்கு சேனாதிபதி பட்டம் பெற்று சண்டைக்கு வந்திருப்பேனே ஆனால் அவரால் என்ன நடந்திருக்கும்?
ஆமா, வந்திருப்பானே. ஆனா எம்மா, இந்த 18 நாள் சண்டையில அஸ்வத்தாமனாகப்பட்டவன் நான் சேனாதிபதி பட்டத்துக்கு வரமாட்டேன் அப்படி என்று சபதம் செய்துட்டு போயிட்டான்.
சரி,
ஒருவேளை இவன் என்ன பிரகாரம் அவன் சேனாதிபதி பட்டத்துக்கு வந்திருப்பானே, ஆனா அதுக்கும் வழி வச்சிருக்கான்.
சரி. ஆனால் என்னதண்ணா?
எம்மா, பாண்டவர் 5 பேருல நகுலனை காட்டிலும் வாழ்வீச்சில திறமைசாலி எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது.
சரி, கிடையாது. சரி, ஆனால்
ஒரு வேளை வந்திருப்பானே ஆனால் நகுலன் நாகப்பட்டவன் குதிரையிலே அமர்ந்து கையிலே வாளை பிடித்து சண்டை செய்வானே ஆனால் அசுத்தாமனால ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி.
ரெண்டு முடிஞ்சு போச்சு.
மூன்றாவது, அரவான் கடவழிக்கு போகாமல் இந்த குருஷேத்திர பூமிக்கு வந்தேனே ஆனால் அது என்ன நடந்திருக்கும்?
எம்மா, அரவானாகப்பட்டவன் கடவரைக்கு போகாது துரியோதனன் பக்கம் வந்திருப்பானே ஆனால் இவன் வெற்றி அடைஞ்சிருப்பான்னு இவன் நினைக்கிறான்.
ஆனால் ஆமா, ஆமா,
அதுக்கும் வழி இருக்கு என்கிட்ட. ஆனால் பீமன் கரத்துல இருக்கு அம்மா தண்டாயுதம்.
ஆமா,
அந்த தண்டாயுதத்தை இந்த 18 நாள் சண்டையில அவன் இன்னும் எடுத்து சண்டை போடவே இல்லை.
கிடையாது.
இன்னும் 18 நாள் சண்டையில அதுக்குன்னு உள்ள கதையை எடுத்து அவன் சண்டை போடவே இல்லை.
ஆமா, சரி.
அந்த கதையை பிடித்து சண்டை போடுவானே ஆனால் இவன் எண்ணம் கைகூடாது.
ஆனால் சரி அண்ணா, நான்காவதாக தானே துரியோதனுக்காக பணிந்து கர்ணனாகப்பட்டவர் சண்டைக்கு சென்றார்.
அங்கு தேசாதிபன் கர்ணன் வந்தான்.
ஆமா, அவர் கையில் இருக்கக்கூடிய நாக அஸ்திரத்தை ஒரு முறை மட்டுமே அந்த அர்ஜுன பெருமானுடைய கழுத்துக்கு நேராக விட்டார்.
ஆமா, விட்டார்.
ஆனால் மறுபடி விட்டிருந்தாரே ஆனால் அது என்னவாக ஆயிருக்கும்?
அதுக்கு எனக்கு வழி இருக்கு.
ஏன்னா
அர்ஜுனனாகப்பட்டவன் முதல் வனமா இருக்கும்படியான காமிய விடத்தை விடுத்து சிவபெருமானை கோரி பாஸ்பாஸ்திரம் பெற்று வந்தானே அம்மா.
ஆமா,
இந்த 18 நாள் வரைக்கும் அந்த பாஸ்பாஸ்திரம் தொடவே இல்லை.
சரி.
ஒருவேளை கர்ணன் மறுகடை விடுவானே ஆனால் அந்த பாஸ்பாஸ்திரத்தை எடுத்து இவன் விட்டுருவான்.
ஆனால் சரி,
இது முடிஞ்சது.
இதெல்லாம் நான்கு ஒரு பங்கு இருந்தாலும் துரியோதனாகப்பட்டவன் இறந்த சேனைகளை மீட்டு வருவதற்காக தானே மிருக சஞ்சீவி மந்திரத்தை உபசரித்துக் கொண்டிருந்தான்.
மிருக சஞ்சி மந்திரம்.
அப்படி கொண்டிருக்க வேளையில் பீமனாகப்பட்டவர் பாதியிலே அடித்து எழுப்பி விட்டார்.
ஆமா
அவன் முழுவதுமாக அந்த மிருக சஞ்சீவி மந்திரத்தை உபசரித்து சேனா சேனைகளை மீட்டானே ஆனால் என்ன நடந்திருக்கும்?
ஆமா, இறந்த சேனை எல்லாம் எழுந்து வந்திருந்தா என்ன பண்ணுது?
ஆமா,
நானே வந்து இருப்பேன் சண்டைக்கு, நானே வந்திருப்பேன். காரணம் என்ன தெரியுமா?
காரணம்.
18 நாள் சண்டை. இறந்த சேனையை ஒருவன் எழுப்புவானே ஆனால் அது புறமானது சண்டைக்கு.
ஆனால் ஆமா,
அப்படி புறமா வரும் நேரத்துல நானே கையில ஆயுதம் தொட மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
சரி,
ஆனா நானே கரத்தில் ஆயுதம் பிடித்து சண்டைக்கு வந்திருப்பேன்.
அதனால ஆனால்
சண்டைக்கு வந்திருப்பது ஆனால் இறந்த சேனை இருக்கிற சேனை எல்லாம் செத்து போயிருக்கும். அம்மா எல்லாம் விட்டான், மொத்தமா விட்டுருவான்.
வாய்ப்பு
அம்மா சரி முடிந்து விட்டான்,
எப்படி என்றால் அவன் கரமாகப்பட்டு கீழே விழுந்து விட்டது.
இறங்கி செத்து போனான்.
சரி,
அம்மா நீ என்ன சபதம் இட்டாய்? என்னை கொண்டு வந்து துரியோதனன் அவன் நிர்வாண கோலத்தோடு வலது துணையில் உட்கார வைத்து சொன்னான்.
ஆமா, ஆமா,
அந்த துணையை அழித்து அதை முறித்து அதில் வரும்படியான குருதி என்று சொல்லும்படியான உதிரத்தை எடுத்து எண்ணெயாக தான் சொன்னார்.
நான் சொன்ன வார்த்தை அனைத்தும்
அம்மா பீமன் ஏற்கனவே பொழந்து வச்சுருக்கான் தொடைய. அந்த அந்த ஒரு ரத்தத்தை வாங்கி தடவுறாங்க.
சரி.
தடவு தடவு.
அம்மா கரைவிட்டியா? அவ பழி எலும்பு மார்பை பொழந்து வச்சுக்கான். அந்த பழி எலும்பு பழி எலும்பு இருக்கியா?
பாப்பா
சீப்பா சீப்பா. ஆமா மணிக்கு அம்மா
மேலே போகவே இல்லை. அங்கே ஒரு 7 அடி உயரம்
வாங்க வாங்க எழுதுவாங்க. பேசாதீங்க.
கிடைக்கல.
வாழ
என்ன பேச்சு அடிக்கிறீங்களா?
வாழ வாழ
முடிய போகிறது. முடி போகிறதில்ல விஷயம். வேகமா இல்லையா? யாருமா பொம்பளா?
வாழ
அதான்
அம்மா ஆமா பாரா சாப
போ அப்படி.
அம்மா அது கூந்தால அம்மா
இடமே இல்லை.
அந்த பாவி உடல் தான் பிடித்து முடித்தாடி அம்மா.
நவரா ஏமா நவரா அப்படி இடம் இல்லை. தள்ளி தள்ளி வர அப்படியே
அந்த பாவி உடல் தான் பிடித்து முடித்தாடி அம்மா.
பின்னாடி நவருங்கம்மா.
அம்மா முடித்தாடி அம்மா. அம்மா உன் என்ன பிரகாரம் நீ இட்ட சபத பிரகாரம் எல்லாம் முடிந்து விட்டது.
அண்ணா
அந்த தருமனுக்கே ஜெயம் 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 அப்படி என்று முரசு கொடி பறந்து கொண்டிருக்கிறது.
சரி
அதனால உன் கூந்தலை முடிக்கலாமா?
முடிக்கலாம் அண்ணா.
அதனால அம்மா அம்மா 160 வருஷம் அம்மா அதை காத்திடவே அம்மா, அதை வெட்டிடவே அம்மா. அவன் நொடிதானிலே முடித்தாயடி வந்தாயடி அம்மா. வந்தா ஓ
ஏய் வெங்கடேஷா.
அந்த தேங்காய் வச்சு போறேன். அந்த இதை உடைக்கல போற கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுருங்க.
எங்கடா இருந்துக்கிற தமிழங்க?
மூணு உடைக்கலாமா? அதை உடைக்கல, அதான் சொல்லிட்டாங்க. அதை உடைக்கலாம்.
வாங்க. ஆமா ஆமா, வாங்க. சேஷாத்திர ஒண்ணு ஏங்க விட்டா நெல்லு விருப்பப்படுறவங்க வாங்க.
ஓ, வேலை முடிஞ்சியா? இன்னும் வேற போட்டோ கேட்கணும்.
வாங்க, வாங்க, சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு.
ஏய் ஏய்.
அம்மா ஓமன திருமவாவும் ஐயவர் புதல்வாவும் பகவானும் இறைவா. ஓமன திருமவாவும் ஐயவர் புதல்வாவும் பகவானும் இறைவா. அந்த காமனை எரித்தது மங்கனிலால் அவதரித்த கந்தனை எனக்கு துணைவா.
ஓரமா ஓரமா.
எதுக்கு நிக்கிறீங்க?
வண்டி வரும்.
ஏதாவது.